வணக்கம் உறவுகளே. இன்றைக்கு நாங்கள் போகிறோம்டா, இன்றைக்கு Chemmani யில் அணையா விளக்கு போராட்டம் ஒன்று Tamil மாணவர்களாலும் Tamil மக்களாலையும் இன்று மூன்று நாட்களாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. இம்மாதம் இருபத்தி மூன்று, இருபத்தி நாலு, இருபத்தஞ்சாம் தேதியில் நடைபெற்று இருபத்தஞ்சாம் தேதி இன்று அன்று அமைதி பேரணியும் நடைபெற உள்ளது. அந்த அமைதி பேரணிக்காகத்தான் நாங்கள் தற்போது ஒன்று கூடியுள்ளோம். எவ்வளவு Tamil மக்கள் வந்திருப்பதை நீங்கள் பார்க்கக்கூடியதாக உள்ளது. இந்த நடைபெற இந்த போராட்டம் நடைபெறுவதற்கான காரணம் என்னவென்றால், Chemmani சி சிந்துபாத்தி இந்து மயான பகுதியில் நீண்ட காலமாக அகழ்வாராய்ச்சியினால் மனித உடற்பாகங்கள் தொடர்ச்சியாக கண்டெடுக்கப்பட்டு வருகின்றன. இவை அனைத்தும் இன்று வரை யாருடைய என சரியாக விளக்கம் கொடுக்கப்படவில்லை அரசாங்கத்தினால். ஆகையால் மேலும் சர்வதேச கண்காணிப்பு இவை அனைத்தும் நடைபெற வேண்டும். தொடர்ச்சியாக அகழ்வாராய்ச்சி நடைபெறும் சரியான முடிவுகளை மக்களுக்கு அறியப்படுத்த வேண்டும் என வலியுறுத்தி பல்கலைக்கழக மாணவர்களாலும் அடுத்தது Tamil மக்களாலும் இந்த போராட்டமானது ஒழுங்குபடுத்தப்பட்டு தற்போது நடைபெற்று கொண்டிருக்கின்றது. தற்போது கலைத்துறை அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் அவர்கள் வந்து இப்போ தற்போது கவனத்தை செலுத்தி கொண்டிருக்கிறார். அதை எதிர்த்து பல மக்கள் தமது குரல் எழுப்பிய வண்ணம் உள்ளனர். அதை நீங்கள் தற்போது பார்த்து கொண்டிருக்கீங்க. தற்போது அவர் இப்போ பெரு மக்களின் எதிர்ப்பு மத்தியில் தற்போது வெளியேறி கொண்டிருக்கிறார். அவ்விடத்திலிருந்து தற்போது வெளியேறுவதை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கீங்க. ஏன்னா அவர் ஏன் போர் நிறுத்த காலத்தில் அவர் போர் முடிவு கொண்டு வராமல் போர் நிறுத்தக்கூடாது என்ற கருத்துக்களை முன்வைத்ததால் தற்போது Tamil மக்களின் வெறுப்புக்கு உள்ளாகி மக்கள் தற்போது மக்களால் அடித்து விரட்டக்கூடிய நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளன. அதான் இப்பொழுது பல மக்கள் சேர்ந்து அவரை வெளியேறுமாறு கோஷங்கள் எழுப்பி அவரை வெளியேறச் சொல்லுள்ளனர். ஆகையால் அவர் இப்போ தற்போது தனது வாகனத்தில் ஏறி வெளியேறுவதை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கீங்க. அவர் போகும் செல்லும் வழியிலெல்லாம் த அவர் செருப்புகள் எல்லாம் விடப்பட்டு செருப்பு இல்லாமல் செல்வதை தான் இப்போ கண்கூடாக பார்த்து கொண்டிருக்கீங்க.
கிட்டத்தட்ட வரலாற்றினை நியாயப்பட்டால் இதனை சர்வதேசத்துக்கு
இப்படி இவ்வாறு காணப்படுவ செருப்புகள் எல்லாம் விடுபட்டு செல்லப்படுவதை தான் நீங்கள் கண்டு கொண்டிருக்கீங்க.
மக்களாக இன்று நாங்கள் கொண்டிருக்கின்றோம். எந்த ஒரு அரசினுடைய தலையீடும் இதில் தேவையில்லை. மக்களாகவே இதில் இணைந்து போராட்டத்தை தொடர்ச்சியாக முன்னெடுத்துக் கொண்டிருக்கின்றோம். இந்த இடத்திலே மக்கள் அதிகளவான பேர் இந்த Chemmani மனித புதைகுழியிலே இன்னும் அவர்களுக்கான நீதியும் நியாயமும் கிடைக்காமல் தொடர்ச்சியாக நாங்கள் இந்த மண்ணில் அவர்களுக்காக எங்களுடைய உணர்வுபூர்வமான குரல்களை.
எங்களுடைய தமிழினம் அச்சகொலைக்கு உள்ளானது. முற்று முழுவதுமாக எங்களுடைய இனம் சந்தித்திருக்கின்றது. அந்த வரலாற்றினை தெரியாமல், அந்த வரலாற்றினை தெரியாமல் எங்களுடைய அடுத்த சந்ததியோ சர்வதேசமோ இனிமேல் இந்த ஈழத்தமிழர் பிரச்சனையில் இடம் விட்டு போகக்கூடாது.
பெரிய கடமைகளை தங்களுடைய நேரத்தினையும் கருத்தில் கொள்ளாது உங்களுக்காக ஆற்றியிருக்கின்றார்கள். அந்த வகையிலே போராட்டங்கள் முற்று பெற வேண்டும்.
போராட்டம் நடைபெறும் கொட்டகைக்கு வந்திருந்து உங்களது ஆதரவை நல்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
Chemmani யில் படுகொலை கிருசாந்தினி என்ற மாணவியின் நினைவாகத்தான் இதில் ஒரு சட்டை ஒன்று கையுடன் தொங்க விடப்பட்டுள்ளது.
தயவு செய்து ஐநா பிரதிநிதிக்கு அந்த மகஜரை வழங்கும் வரை நாங்கள் ஒற்றுமையாக இருந்து அந்த மகஜரை வழங்க வேண்டும். இந்த மக்கள் திரட்சியை பார்த்து பயப்படுபவர்களே இவ்வாறான நடவடிக்கைகளை வருகின்றார்கள். எனவே தயவு செய்து இந்த சதி நடவடிக்கைகளை புரிந்து கொள்ளுங்கள்.
கோலமிடும் சின்ன சிட்டுக்குருவியே கூவியழு, அந்த வெண்புற பாடலை தந்தவள் வீட்டிலன் வேதனை பாடலை தூவிவிடு. செம்மணி மீதெழும் கோலமிடும் சின்ன சிட்டுக்குருவியே.
இன்றைய நாளில் ஐக்கிய மனித உரிமை ஆணையாளர் இந்த இடத்துக்கு எங்களுக்கு அறிய தந்திருக்கின்றார். அப்படி குழப்பும் வகையிலே குழப்பங்கள் ஏதாவது நிகழ்ந்தால் அவர் இந்த இடத்துக்கு வருகை தருவது தடைப்படும். ஏனென்றால் பாதுகாப்பு காரணமாக அவருடைய வருகை தடைப்படும். முக்கியமாக இந்த நிகழ்வினை ஒழுங்கமைத்த
அதில் உங்களோட நீங்கள் ஒரு ஒரு விதமான எதிர்ப்பு வெளிப்படுத்தும் பொழுது அதில் உங்களுக்கு அறியாம இன்னொருத்தர் ஒரு கல்லை தூக்கி போட்டுட்டார் என்று வச்சா அதன் விளைவு இந்த அமைதி வழி போராட்டத்தை பாதிக்கும். இங்கே ஏதாவது பிரச்சனை நிகழ்ந்தால் அந்த ஐக்கிய நாடுகளின் அந்த மனித உரிமை செயலாளர் இங்கே வருகை தர மாட்டார், எங்களை சந்திக்க மாட்டார். நீங்கள் இந்த ஏற்பாட்டாளர்கள், நான் திருப்பவும் சொல்லுகிறேன், பல்வேறு கட்சிகளில் இருந்த அந்த உன்னதமான Tamil தேசிய சிந்தனை என்ற ஒற்றை புள்ளியில் இருக்கும் பல இளைஞர்கள் இதில் இருக்கிறார்கள். நீங்கள் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு சாயம் பூசிக்கொண்டு இருக்காதீர்கள். இதன் அடிப்படை என்னென்னா ஆறு கொள்கைகளையும் வெளிப்படுத்தி இருக்கிறோம். அதுல ஒன்று தனும் Tamil தேசியத்தை நீக்கலாக அல்லது ஏதாவது ஒரு மூடி மறைக்கத்தன்மையாக இருக்கமாக.